இது உங்கள் வளம் காணொளி.
இதுக்கு உங்கள் கொள்ளையை ஓட்டினாலும் சரி, அடுத்தவங்களுக்கு ஓட்டி கூட சம்பாரிச்சிட்டு போயிடலாம்.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது மாதிரி பண்ணலாமா?
ஆ, இங்கே உள்ள ஆளுங்களுக்கெல்லாம் நாட்டு மிஷின் இருக்குன்னு தெரிஞ்சாலே அவங்களே கூப்பிடுவாங்கல்ல.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ ஏக்கர் இவ்வளவு கொடுத்துட்டு நீ ஓட்டி எடுத்துக்கப்பான்ட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி, அது மாதிரி பண்ணுவோமா?
டிரைவருக்கு சம்பளமும் நிரந்தரமாக கிடைக்குது இல்லை?
ஆமாம்
அப்போ அவங்க வந்து தானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம்
நான் நாளைக்கு ஒரு நாளைக்கு 500 ரூவா தான் கூலி கொடுப்பேங்கிற பேச்சு பேசாமல் ஏக்கருக்கு 500 ரூவா, நீ எத்தனை ஏக்கர் வேணாலும் ஓட்டிக்க.
ஆமாம். அதான் ஏக்கருக்கு 500 ரூவா. நீ எத்தனை ஏக்கர் வேணாலும் ஓட்டிக்க. ஆமாம் ஆமாம், அது மாதிரி பண்ணிடுவோம்.
அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க வந்து தான் ஆவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
2 ஏக்கரை ஓட்டினா 1000 ரூவா கிடைக்கிது, போதும் போ,
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
வந்துடுவாங்க.
ஆ
அப்போ அது தொடர்ச்சியாக இருக்கும் அவங்களுக்கு.
ஆ.
இங்கே உள்ள உள்ள எல்லாத்தையுமே கண்டினியூ பண்ணிடுவாங்க அவங்க.
ஆமாம். ஆ ஆ.
அவங்கள அந்நேரம் ஓட்டுறேன்னு தெரிஞ்சால் அப்போ அவங்கள்ட்ட நம்பர் வாங்கிடுவாங்க, நம்மளே கேட்காமையே அவங்களே பிடிச்சிருவாங்க.
சரி சரி சரி. ஆ ஆ.
அந்த மாதிரி தான் இப்போ நான் அது மாதிரி தான் பழக்கம் எனக்கு.
துணிஞ்சு வாங்கலாங்கிறீங்க என்ன?
கண்டிப்பாக வாங்கலாம்.
ஆ.
அந்த ஒரு சீசன் இல்லைன்னா மறு சீசனில் அந்த காசு வந்துடும், நமக்கு முதல் வந்துடும்.
அப்படியா? ஆ ஆ ஆ. நமக்கு ஓட்டிக்கிறதுலேயும் கொஞ்சம் லாபம் இருக்கும்.
நமக்கு இருக்குது.
ஆ
நம்ம அடுத்தவங்களுக்கு ஓட்டி கொடுக்குறதுலேயும் 1000 ரூபா கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு நமக்கு 1500 1700 வாங்குறாங்க.
ஆ
டிரைவர் படி 500 ரூவா போனாலும் மிஷினுக்கு பெட்ரோல் 200 ரூவா போனாலும் மிச்சம் 1000 ரூபா நமக்கு கிடைக்கும்.
ஆ. மிச்சம். ஆ. என் செலவு எப்போ வரும்?
செலவு அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ.
இதெல்லாம் இப்போ 2 மாதமாக ஓட்டுறேன், என்ன ஒன்று செலவு பண்ணலாம்
ஓ ஓ, வந்தால் தான் வரும். ஆ ஆ.
அப்படின்னு சொல்ல முடியாது.
உங்கள் பேர் வெள்ளச்சாமியா?
ஆமாம், மரங்களும் தான்.
ஊர்? ஓ, மருங்குளம் தானா? ஆ ஆ. சரி சரி சரி.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணுனா பண்ணலாம். அந்த லாபம் தான் அதில்.
ஆ ஆ.
என்ன பண்ணிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சரி சரி.
ம்,
இது 4 வருஷம் இருக்கிறது தான் நல்லது என்ன?
ஆமாம், இது சீக்கிரம் பெட்ரோல் ஆகாது, சீக்கிரம் இடமும் ஆகும், பெட்ரோலும் நமக்கு நிறைய செலவாகாது.
ஆ ஆ ஆ ஆ. வேலையும் சீக்கிரம் நடக்கும்.
2 லைனுன்னா இப்போ போய்ட்டு அதிலே திரும்ப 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 வரும், பெட்ரோல் வேஸ்ட் நிறையா பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
டைம் எடுக்குதுல்ல, பெட்ரோல் போகும்.
ஆமாம்.
4 லைனுங்கிற மாதிரி நமக்கு பெட்ரோலும் கம்மியாகும், இடமும் சீக்கிரம் சர சரன்னு அடையும்.
ஆ. ஆமாம்.
அதான்
சில பேர் 3 வருஷம் வச்சு நடுவில் ஏதோ ஒரு இது மாதிரி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ, இது தெப்ப மாதிரி.
வச்சுருக்காங்க தான்.
ஆ.
அதை விட இதுதான் பெஸ்ட்டு.
இதான் நல்லது. ஆ ஆ.
பாட்டுக்கு ஓட்டிக்க தெரியலாம்.
உங்கள்கிட்ட சொந்தமாக இருந்தால் 2 ஓட்டு ஓட்டிக்கலாம்.
ஆமாம், அதான் நான் நினச்சேன்.
30 நாள் ஒரு ஓட்டு ஓட்டலாம்.
ஆ
அப்புறம் வேறு அறுத்து விடும்.
ஆ
இப்போ ஓட்டுறது இப்போ 15 நாளே ஓட்டினா பில்லு அழிச்சிடலாம்.
ஆமாம்
30 நாள் ஓட்டினா வேறு அறுத்து விடும். இந்த பூச்சி கீச்சி இருந்தாலும் தலைக்கு வந்துடும்.
ஆமாம்.
நல்லாயிருக்கும்.
இந்த களைக்கொல்லி போடுறோமே, அதனால பயனே கிடையாது போல இருக்கு. களைக்கொல்லி போடுறதுனால.
களைக்கொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பாருங்க, எல்லாம் முளைச்சாங்க கிடக்கு.
ஆமாம், அது
எவ்வளோ முளை முளைச்சி கிடக்கு பாருங்க.
நீங்கள் களைக்கொல்லியே போட வேண்டியதில்லை.
ஆ ஆ
கரெக்டாக 15வது நாள் இதே இப்போ நடவு நட்டு 2 நாளைக்கு கொஞ்சம் லேசாக காய போட்டு தண்ணி விட்டுட்டோம்னா பயிர் பிடுங்காது.
ஆ ஆ
அதிலே தண்ணி கட்டிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பயிராகவே இருக்கும் கொல்லை.
ஆ ஓஹோ.
அப்போ நம்ம 15 நாளையிலேருந்து இவ்வளோ தான் இருக்கும், பில்லு வளர்ந்துருக்காது.
ஆ
இப்போ அடித்தோம்னா போட்டு உலை எங்கும் உழவு ஓட்டு சேரடிச்சது மாதிரி ஆயிரும்.
ஓ ஓ ஓ.
போட்டு மூடிடும். அந்த பில்லு எவ்வாது. அது
நடவு நட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு நாள் விட்டு அடுத்து தண்ணி பாய்ச்சணும்.
தண்ணி பாய்ச்சணும்.
15 பாய்ச்சி 15ஆம் நாளே நம்ம ஓட்டிட்டு வரணும்.
ஓட்டி விட்டுட்டோம்னா அடுத்து வந்து 30ஆம் நாள் அதுலேருந்து இன்னொரு 15 நாள் சென்று இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம், சரியாக போச்சு.
ஆ ஆ ஆ ஓ ஓ.
அது வேறு அறுத்து விட்றதுக்கு அப்போ அந்த அளவுக்கு இன்னும் மேலே இருக்கும் பயிர்.
ஆமாம்.
30ஆம் நாள் நம்ம வேறு அறுத்து விட்டுட்டு விட்டுறலாம்.
ஆ ம்.
களை கொல்லியே களை பறிக்கவே வேலையே இல்லை.
ஓ ஓ.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த தடவை இப்படி தான் செய்யணும்னு நினைக்கிறேன் நான்.
அது கண்டினியூவாக அதை இந்த எங்கள் ஏரியாவெலாம் கரெக்டாக அதை பண்ணுறாங்க.
ஆ ஆ
களைக்கொல்லியும் அடிக்கிறது இல்லை, களை பறிக்க ஆளும் இல்லை.
சரி சரி சரி.
வேணால் 2 ஆளை விடலாம்.
ஆ
இந்த மூளைக்கு இது வரப்பு வரும்,
ஆ
ஒரு மிதியடியை சுற்றி எடுக்க சொல்லலாம்.
ஆ ஓ ஓ ஓ.
வரப்பு.
அதே மாதிரி இந்த 30 32 நாளில் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டுவோம்.
ஆ
ஒரு இது மாதிரி ஒன்று வாங்கிடுவோம்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்கி ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். என்ன அப்புறம் யாரும் கேட்டாலும் ஓட்டிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
அதான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் மிஷின் நடவு வச்சுருக்கவங்க பூரா ஓட்டி தான் ஆகணும், ஓட்டாமல் இருக்க மாட்டாங்க.
ஏதோ இந்த ஆமாம். ஆ ஆ
அது வந்து அவசியம் மிஷின் நடவு நட்டவங்க ஓட்டி தான் ஆகணும்.
ஆ
வேறு அறுத்து விட்றதுக்கு புல்லு கிலோ இல்லைனாலும் வேறு இருக்கிறதாவது ஓட்டி ஆகணும்.
சரி சரி சரி
அதுக்காண்டி வாங்கிட்டோம்னா கண்டினியூவாக பண்ணிடலாம்.
சரி சரி.
அந்த காசு சம்பாரிச்சிடலாம். அதனால் 4000 எடுத்துடலாம்.
சம்பாரிச்சிடலாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒரு சீசனை விட்டனாலும் மறு சீசனில் நம்ம கைக்கு காசு வந்துடும் நமக்கு. ஆமாம். ஒரு நாளைக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 4 ஏக்கரு 4000 ரூபா வரும் நமக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
4000 வருமானம் இருக்குது. ஆமாம், கூட தான் வரும்.
ஆ ஆ.
இருந்தாலும் நம்ம செலவு இப்போ டிரைவர் படி இருக்குது.
ஆமாம். நம்ம ஓட்டுற செலவுக்காவது வரும்ல. நம்ம ஓட்டுற செலவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
அது நம்ம இஷ்டத்துக்கு நம்மளாம் டயத்தை மிஸ் பண்ணாமல் ஓட்டிடலாம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஓட்டிக்கலாம். ம். கரெக்டாக ஓட்டிடலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
நான் இப்போ என்னக்கிட்ட கூப்பிடும்போது 2 நாள் முன்ன பின்ன ஆகும்.
ஆ ஆ.
நான் ஒரு இடத்துல ஓட்டிகிட்டு இருக்கிறத குறை போட்டுட்டு வர முடியாதுல்ல.
ஆமாம்.
அது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த டயத்தில் ஒரு ஆளை கூப்பிட்டு சம்பளத்தை கொடுத்து கூட ஓட்டிடலாம்.
ஆ ஆ ஆ.
அதுதான் மெயின்டெனன்ஸ்.
புது ஆள் கூட ஓட்ட முடியுமா இதை?
ஓட்டலாம், யார் வேணாலும் ஓட்டலாம்.
ஆ ஆ ஆ.
ஒன்றும் பெரிய இதே கிடையாது. இதை பிடிச்சிக்க வேண்டியதான். இல்லை இப்படியே நம்ம நேராக அந்த லைனை பார்த்து போய்கிட்டே.
போயிட்டே இருக்க வேண்டியதுதான். திருப்புறது மட்டும்தான்.
ஆமாம், தூக்கி திருப்பி வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
போய் இப்படியே திரும்பலாம். திரும்பினோம்னா உள்ள இந்த லைனில் உள்ள பயிரெலாம் அடிபட்டுரும்.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி.
இங்கே உள்ளதெல்லாம் அடிபட்டுரும். ஆ, அதனால் வரிசையாக இது பண்ணணும்.
அதனால நம்ம தூக்கி தூக்கி வச்சா தான் லைனில் அடிபடாமல் ஓட்டலாம்.
ஆமாம் ஆமாம். பாருங்க, அந்த களைக்கொல்லி போட்டதில் ஒரு புண்ணியமே கிடையாது பாருங்கள். எவ்வளோ களை முழுசு இருக்குது பாருங்கள்.
செலவு அதை வீட்டுக்கு கேட்க
ஆ, அது வந்து பயனே கிடையாது.
களைக்கொல்லி
அது அடுத்த தடவை அடிக்கக்கூடாது. அது ஒரு 5000 ரூபா செலவு.
கொல்லைக்கு தான் கெடுதல், மண்ணுக்கு கெடுதல்.
ஆமாம், மண்ணுக்கும் கெடுதல். ம்.
இது ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி திரும்ப திரும்ப கிண்டி விட்டுட்டே போயிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சார் தான் அதான் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ
15 நாளில் ஓட்டிட்டு 20 நாளில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரலாம். வேணும்னாக்க இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஓட்டை ஓட்டிட்டு வரலாம்.
வேணும்னா ஓட்டி கிண்டி பிள்ளை மாதிரி தெரியுதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு கிண்டி கிண்டி விட்டால் சரியாக போச்சு. ஒரு நாள் சம்பளம் காசு சரியாக போச்சு.
ஆ ஆ ஆ.
நம்ம வண்டி நம்ம வீட்டு பொருள் நம்ம வீட்டு கொள்ளை.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்த தடவை இது வாங்கிட வேண்டியது. அவர் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாரா? ஆ.
அதுதான் நான் சொல்கிறேன், இங்கே இருக்குது, போய் பாருங்கள். இன்றைக்கி கூட போய் பார்த்தாலும் பாருங்கள், கடையிலே இருக்குது.
சரி சரி சரி. ஆ
நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன மெத்தடில் வேணாலும் செஞ்சு கொடுப்பேன்.
ஏ ஆ, ஹோண்டா மோட்ரு போட்டு இதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டாருனாக்கா தேவலாம் நமக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
மோட்ரு போட்டது ஒன்று இருக்குது, இங்கே வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கடனில் கொடுப்பாரா? பாதி பாதி பேசணும், நம்ம போய் பேசணும் நம்ம.
நீங்கள் தான் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறதுல தான். ஆமாம், நான் பேசுகிறதுல தான் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
டீ வாங்கிட்டு வரட்டுமா? அந்த முத வயலில் தண்ணி நல்லா வடிகட்டி இருந்திருக்கு. அதனால் வந்து களை பறிக்க இயந்திரம் நல்லாவே ஓடினதாகவும் அந்த களைகள்லாம் வந்து மண்ணுக்குள்ளே வைத்து அமுக்கப்பட்டதாகவும் அந்த களைவரி இயந்திரம் ஓட்டுநவர் சொன்னார். ஆனால் இப்போ இது ரெண்டாவது கொள்ள தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால எந்திரம் நான் ஓடினாலும் அந்த களையெல்லாம் மண்ணுக்குள்ளே அமுக்காமல் தண்ணியில் வந்து மிதக்கிறதா சொல்கிறாரு. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒவ்வொரு வயலாக போய் தண்ணி அதிகமாக இருக்கா என்னென்னு பார்த்துக்கிட்டு வர போகிறோம். தண்ணி வடிகட்டிட்டு வர போகிறோம். இவர் ஓட்ட ஓட்ட வந்து தண்ணி வடிகட்டி இருந்தாக்க மிகவும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து கலையை பற்றி சங்க இலக்கியங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் பார்ப்போம். கலைங்கிறது நெற்பயிர்களுக்கு நடுவில், மனிதனால் நடப்பட்ட நெற்பயிர்களுக்கு நடுவில் தேவையில்லாத பயிர்கள், தேவையில்லாத புற்கள் வளர்வது தான் களை. நெற்பயிர் வளர்கிறதுக்கு களை செடிகளை வந்து நீக்க வேண்டும்னு சங்க இலக்கியத்தில் சொல்கிறாங்க. அதுக்கு உவமையாக இன்னொன்னையும் சொல்கிறாங்க. சங்கை மனதை தூய்மையாக வைத்திருக்க கெட்ட தீய எண்ணங்களை வந்து அகற்றணும். அது எப்படி அகற்றணும்னா நெற்பயிருக்கு நடுவில் இருக்க களையை அகற்றுவது மாதிரி அகற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்களை நம்ம எதுக்காக இங்கே குறிப்பிடுறோம் அப்படின்னா, தமிழர்களோட வாழ்வியலில் சங்க இலக்கியங்கள் தான் வந்து தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க 2000 வருடங்களுக்கு முன்னால், 1500 வருடங்கள், அதாவது இன்றைக்கு 3500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து கிபி 2000 ஆண்டுகள் வரைக்கும் 1500 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட தமிழர்களோட வாழ்வியலை தான் சங்க இலக்கியங்கள் சொல்லிக்கிட்டு வருது. ஸோ அதனால் நம்ம சங்க இலக்கியங்களில் தமிழர்கள் வாழ்வு எப்படி இருந்திருக்கு, இன்றைக்கி நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறத ஒப்பிட்டு பார்க்குறோம்.
ஒப்பிட்டு பார்க்குறோம். அந்த காலகட்டத்தில் வந்து நெற்பயிர்களுக்கு இடையே உள்ள களையை நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கட்டாயம் வந்து ஆட்கள் தான் இன்னும் ஒன்று ஒன்றா நீக்கியிருப்பாங்க. இப்போ கூட வந்து ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னால் எல்லாமே நம்ம மக்கள் தான் நின்று ஒன்று ஒன்றா நீக்கிக்கிட்டு வரணும் மொத்த கொள்ளையுமே. இப்போ தான் இயந்திரங்கள் வந்து அதுக்கு பேருதவியாக இருக்குது. ஒரு நாள் 2 நாள்லேயே எல்லா களையும் எடுக்க முடியுது. இப்போ பாருங்கள், இந்த கொள்ளையில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது. அந்த தண்ணியை வந்து வடிகட்டுறதுக்காக இதை தூக்கி விட்றேன். நான் அப்போது மடையை திறக்கிறேன். ஸோ இந்த தண்ணி வெளியில் ஏறட்டும். அப்போ தான் வந்து இயந்திரம் ஓட்டுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இப்படி நம்ம ஒவ்வொரு கொள்ளையாக இன்றைக்கி பார்த்துக்கிட்டே போகணும். பாருங்கள், இந்த தண்ணி இந்த வயலில் வந்து தண்ணி வெளியேறி போயிட்டுருக்குது. அதனால அவர் அந்த இதை ஓட்டிகிட்டு வரும்போது இங்கே கொஞ்சம் நிறையாவே தண்ணி குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பக்கமும் திறந்துட்டோம் நல்லா இருக்கும். அங்கேருந்து தண்ணி எப்படி வெளியில் வருதுன்னு பார்த்துட்டு வருவோம். இங்கே போயிட்டு இன்னொரு மடை இருந்து திறந்துட்டோம்னா இன்னும் வேகமாக தண்ணி குறையும். அந்த தண்ணி வெளியேறி நம்ம வயலை விட்டு வெளியில் போகுது. அங்கே ஒரு பொது வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்காலுக்கு இந்த தண்ணி போய் சேர்ந்துரும். இங்கே பாருங்கள், இன்னொரு மடையும் திறந்து விட்ருக்காங்க. அதனால் இந்த கொள்ளையில் இந்த வயலில் வந்து தண்ணி வேகமாக இறங்கி வெளியேறிக்கிட்டு இருக்குது. அநேகமாக அந்த வயலை வந்து ஓட்டிட்டு இங்கே வரும்போது தண்ணி குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஓட்டுறதுக்கும் வசதியாக இருக்கும். வந்து களையும் நல்லா மண்ணுக்குள்ளே வச்சு அமுக்கப்படும். அதனால் வந்து களை மண்ணுக்குள்ளே வச்சு அமுக்கப்படுறதுனால அதுவே உரமாக மாறும், மக்கி நெற்பயிருக்கு மிகவும் நல்லது. இது அடுத்தவங்களோட வயல், அது சும்மா இருக்கிறதுனால நம்ம அந்த தண்ணியை வந்து அதில் வடிகட்டுறோம். அதில் பயிர் இருந்தால் யோசிச்சு தான் வடிகட்டணும். அடுத்தவங்க நடவில் வந்து ஏதாவது உரம் போட்டிருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம வரிய தண்ணி அங்கே வடி வைக்க முடியாது. அவங்களுக்கு அந்த பயிருக்கு அது சௌகரியமாக இருக்காது. ஏன்னா உரம் போட்டு ஊறிக்கிட்டு கிடக்கும். அந்த நேரத்தில் தண்ணி பாயக்கூடாது.
இது மாதிரி ஒரு வரப்புக்கும் இன்னொரு வரப்புக்கும் இடையில இருக்க இதுக்கு தான் மடைன்னு பேர். இந்த மடையை வெட்டிட்டோம்னாக்கா மடை தண்ணி நல்லா போகும். இதை தான் மடை திறந்த வெள்ளம்னு சொல்லுவாங்க. எவனாவது கலகலன்னு பேசினான்னா அவனை வந்து மடை திறந்த வெள்ளம் போல் பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி இப்படி பாயுது பாருங்க, மடை திறந்த வெள்ளம் போல பாயுது பாருங்க. தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறவங்கள வந்து மடை திறந்த வெள்ளம் போல் பேசுகிறான் அப்படிம்பாங்க. மேலும் இன்னொன்று சொல்லுவாங்க, கிராமங்களில் சாக்கோதரின்னு சொல்லுவாங்க. சாக்குனாக்கா வந்து சாக்கு வந்து வாசப்படியில் போட்டிருப்போம். அந்த வாசப்படியில் போட்டிருக்க சாக்கில் வந்து நிறையா மண் சேர்ந்துருக்கும். அதை எடுத்து உதறணும்னா மண் வந்துக்கிட்டே இருக்கும், அது நிற்கவே நிற்காது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து அதை தொடர்ந்து பேசுகிறவங்கள சாக்கோதரின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 1 2 3 மடை திறந்துருக்கு. அந்த பக்கம் வேறு ஒரு மடை திறந்துருக்கு. இந்த கொள்ளையிலேருந்து இதையும் திறந்து விடுவோம், அதுவே போதும்னு நினைக்கிறேன். இந்த மடையை பெருசாக்கி விட்டோம். இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே போகுது. இங்கேயும் கொஞ்சம் எடுத்து விடுவோம். களப்பறி எந்திரத்தை ஓட்டுறவர் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த கொள்ளையை ஆரம்பிக்க போகிறாரு. அதுக்குள்ளே இதில் கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்குன்னு பார்க்குறேன். அங்கே பள்ளத்து வயல்னு ஒரு வயல் இருக்குது, அதில் தண்ணி இறங்கவே இறங்காது. அந்த பள்ளத்து வயலை போய் பார்ப்போம். ஏன்னா இதை ஓட்டிகிட்டு அடுத்தாப்புல அங்கே தான் வருவாங்க. வரப்பு நடக்கும்போது கவனமாக நடக்கணும். அதுவும் இது போன்ற வரப்புகள் பாருங்கள், புற்கள் அடர்த்தியாக இருக்குது. அந்த பாருங்கள் ஒரு குருவி ஒன்று. அது மரங்கொத்தி குருவியா மீன் கொத்தி குருவியான்னு எனக்கு தெரியல. மரங்கொத்தி குருவி ரொம்ப அதோட தலை மிகவும் வலிமையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச கதைகளை சொல்கிறேன் இங்கே. அது வந்து மரத்தில் கொத்தி கொத்தி கொத்தியே வந்து ஆழமாக கொத்தும். ஆழமாக கொத்தி மரத்துக்குள்ளே இருக்க புழுக்களை எல்லாம் எடுத்து சாப்பிடும். பெரிய பொந்துகள் இருக்கும் மரத்தில், அந்த பொந்துகளையும் கொத்தி கொத்தி சாப்பிடும். பொந்துகள் இருக்குது, அதுக்குள்ளே இருக்க பூச்சிகளை எடுத்து சாப்பிடும். அதுக்கு பேர் தான் மரங்கொத்தி குருவின்னு பேர்.
எனக்கு தெரிஞ்ச மரங்கொத்தியும் மீன் கொத்தியும் ஒரே மாதிரி இருக்கும். இன்னும் எனக்கால பிரித்து பார்க்க முடியல. இந்த கொல்லையில் வந்து இந்த வயலில் வந்து அதிகமாக தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை வடிகட்டுறதுக்கான வழியே தெரியலை பாருங்கள். ஏன்னா அந்த வாய்க்காலில் வந்து தண்ணி ரொம்பி போகுது. இது வெறும் சாதாரண வாய்க்கால் தான், ஏன் இவ்வளோ தண்ணி வருதுன்னு தெரியல. இது ஆற்று தண்ணியும் கிடையாது. இந்த வயலில் பாயிற தண்ணி எல்லாம் அந்த வாய்க்காலுக்கு வந்து சேரும். அதுவே இப்படி ரொம்ப இந்த வடிகால் வெளியேறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. இந்த வாய்க்காலை ஊர்க்காரங்க ஏதாவது சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். 100 நாள் வேலை எதுவும். அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த வரப்பு ஃபுல்லாக அந்த வாய்க்கால் தண்ணி உள்ளுக்குள்ளே வருது. இது நான் என்னால் சரி பண்ண முடியும்னு தோணலை. அடுத்த வருஷம் வரப்போ கொஞ்சம் பெருசாக்கி வைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த வயலுக்கு வந்து தண்ணியோட தான் சேர்த்து ஓட்டி ஆகணும். அதுக்கான வாய்ப்பும் வேறு வழி எனக்கு இருக்க மாதிரி தெரியல. விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் சவாலான வேலை தான் போல இருக்குது. அங்கே இருக்க வயல் எல்லாமே மேட்டு வயல்கள், நம்மளோட வயல்கள். அங்கேருந்து தண்ணி எல்லாம் இங்கே வந்து சேரும். அதனால எல்லாம் அந்த பள்ளத்து வயலுக்குள்ளே வந்து சேர்ந்துடும் தண்ணி. அதனால இந்த கோயிலில் எப்போதுமே தண்ணி அதிகமாக இருக்கும். அங்கே பாருங்க, வரப்பு ஃபுல்லாக எல்லா பறவைகளும் உட்காந்துருக்கு. எங்கேயாவது பூச்சி கிடச்சா சாப்பிடலான்ட்டு உட்காந்துருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கிட்டக்க போனால் அடுத்தடுத்த வரப்புக்கு போயிடும். இந்த ரெண்டு கொள்ளை வயலுமே வந்து பள்ளத்து வயல்னு பேர். இந்த பாருங்க தண்ணி, இதில் தண்ணி வடியாமல் அங்கேருந்து இங்கே இந்த கொள்ளை இந்த வயலுக்கு வேறு வருது. பள்ளத்து வயல்னு பேர். இதோட இது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் எப்போதுமே. விளைச்சல் சற்று குறைவாக தான் இருக்கும். அதுக்கு காரணமே இந்த தண்ணி நிறையா நின்று போயிடுறது தான். அந்த வடிகாலுக்கு வசதி இல்லாமல் இருக்கிறது தான். மற்ற எல்லா வயலுமே நல்ல வடிகால் இருக்கும். இங்கேருந்து பார்க்க உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வரிசையாக உட்காந்துருக்கு பாருங்கள். எல்லாமே மேற்கு பார்த்து தான் உட்காந்துருக்கு. ஒரு குடும்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹலோ, வயலில் இருக்கேம்மா, நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், வண்டி வந்திருக்கு. ஆமாம் ஆமாம், இறங்கி ரெண்டு வயல் முடிஞ்சிடுச்சு. மூணாவதுல இருக்கு. நான் சாப்பிட்டு வந்துட்டேன் அங்கே வீட்டிலேயே, தஞ்சாவூர்லேயே. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். சரி சரி சரி. ஆ ஆ ஆ லேசாக திறந்துட்டு பார்ப்போம். இது இன்னொருத்தவங்களோட வயல், தெரியல அவங்க எதுவும் உரம் எதுவும் போட்டுருந்தாங்கன்னா நம்மள்ட்ட வந்து சத்தம் போடுவாங்க. இருந்தாலும் இப்போ நம்ம வந்து களைப்பறி இயந்திரம் ஓட்டுறதுக்கு இதில் தண்ணி குறைவாக இருக்கணும், அதனால இது திறந்துட்டுருக்கேன். பார்க்கலாம் என்னென்னு. தண்ணி கொஞ்சம் வடிஞ்சதுனாக்க நல்லது. பறவை என்ன பறவைன்னு தெரிஞ்சுக்கணும். கிக்கி கிக்கின்னு கத்துது. வரிசையாக உட்காந்துருக்காங்க பாருங்கள், எல்லாம் ஒரே திசையை பார்த்துட்டு இருக்காங்க, வடக்கு திசையை. எல்லாம் ஒன்றா வடக்க பறக்குது. ஒரே குடும்பமாக இருக்குமோ என்னமோ தெரியல. அங்கே பாருங்கள், வேற ஒரு வகையான பறவை அப்படிதான் நினைக்கிறேன். எப்படி உயரமாக பறக்குது பாருங்க. ஒரே வகை தான் போல இருக்குது, பறக்கும்போது அப்படி தெரியுது. இந்த வயலில் அந்த மேடெல்லாம் வந்து காஞ்சி கிடக்குது, அதனால கொஞ்சம் அதிகமாகவே தண்ணியை திறந்து விடுவோம். ஆனால் இந்த வயல்லேருந்து இங்கே போகக்கூடாது. இதில் வந்து தண்ணி மேடெல்லாம் கிடக்கு, இதில் வந்து தண்ணி அதிகமாக கிடக்கு. அதனால் இங்கேருந்து இங்கே வராத அளவுக்கு இந்த மடையை ஓரளவுக்கு மூடி வைக்கணும். இந்த பாருங்க, இந்த ஓரமெல்லாம் புல், வரப்பில் இருந்த ஃபுல்லாக புல் அப்படியே முளைச்சி கிடக்குது. இந்த வயலில் தண்ணி அதிகமாக இருக்குது, அதை வடிகட்டி இருக்கோம். அதனால் இதுக்குள்ளே எதுவும் வராமல் பார்த்துக்கணும்.
தண்ணி கட்டுறவங்களால் வந்து எப்போதும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. பொதுவாக தண்ணி கட்டிட்டு விட்டுருவாங்க. இது மாதிரி வேலை நடக்கும்போது நம்ம தான் வந்து பார்த்து ஒன்று ஒன்றையும் கவனிக்கணும். வணக்கம். ஆ ஆ சரி, நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன், அப்புறம் ஃபோன் பண்ணுறேனே. ஆ சரி. ஏற்கனவே அந்த காணொலி தொடக்கத்தில் பார்த்துருப்பீங்க. அவர் நடவு இயந்திரம் ஓட்டுறவர் என்ன சொன்னார்னா, காலையில் 7 மணிக்கே வந்து ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாராம். வெயில் ஏற ஏற அவரால் ஓட்ட முடியாதான். ஒரு நாளைக்கு 4 ஏக்கர் வரைக்கும் அவரால் ஓட்ட முடியும் அப்படின்னு சொன்னார். அந்த கணக்குப்படி பார்த்தா அந்த இப்போ ஏற்கனவே ஓட்டிக்கிட்டு இருக்க இடத்துல இருக்க 6 வயலும் சேர்ந்து 2 ஏக்கர் வரும். அந்த 2 ஏக்கர் முடிச்சுட்டு இங்கே வந்து இந்த பள்ளத்து வயல் ரெண்டும் இந்த வயலும் ஓட்டுவாருன்னு நினைக்கிறேன். அநேகமாக இன்னொரு வயல் கூட சேர்த்து இதையும் ஓட்டினாலும் ஓட்டலாம். அது இது நாற்று இயந்திரம், நான் களைப்பறி இயந்திரம் ஓட்டுறவங்க 2-3 நாளாக இன்றைக்கி வர்றேன் நாளைக்கு வர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து நான் இன்றைக்கி காலையில் 5 மணிக்கே வந்து வடிகட்டியிருக்கணும் எல்லா தண்ணியையும். இன்றைக்கி வர்றாங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துட்டேன் நான். இந்த பாருங்கள், இந்த வயலில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருக்குது, அந்த வயலில் கொஞ்சம் குறைவாக தண்ணி இருக்குது. அதுக்குள்ளே மடையை திறந்துட்டு வருவோம்.
இந்த இடத்துல ஒரு புது மடையை திறக்க போகிறேன். நான் ஏற்கனவே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மடை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் மடையை திறந்தேன்னா ஏதாவது சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல தண்ணி அதிகமாக கிடக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் அந்த மடையை வெட்டிடுறேன் நான். இது நம்ம வயல் தான், அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
இந்த காணொலி உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் அப்படியே சொல்லிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.